உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். நீங்க இன்னைக்கு பெருமைப்பட்டு நடப்பீங்க, தப்பிச்சிடுவீங்க, தலைகுனிவு வராது. ஓகேங்களாங்க? இந்த விஷயத்துல என்ன நடக்குமோ, என் மானம் போயிடுமோ, பயமா இருக்குன்னு எத்தனை பேர் சொல்றீங்க? கவலைப்படாதீங்க, கண்டிப்பா நீங்க தப்பிச்சிடுவீங்க. ஏன்னா தேவனை நோக்கி நீங்க கூப்பிட்டுருக்கீங்க, அதனால தப்பிச்சிடுவீங்க. ஐயோ, இந்த வியாதி, இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த வியாதியிலிருந்து எப்படி தப்பிக்கிறது, இந்த கடன்காரங்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு நினைக்கிறீங்களா? தப்பிப்பீங்க. கர்த்தரை நோக்கியே பாருங்க. ஏதாவது உங்க வீட்டுல தனி ரூம் இருந்தா உட்காந்துட்டு, இல்லைன்னா மொட்டை மாடி, இல்லைன்னா எங்கேயோ ஒரு தனிமையான இடத்துல அவரையே நோக்கி பார்த்துட்டுருங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனையும் சொல்லுங்க. கண்டிப்பா நீங்க வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. அவரை மட்டும்தான் நீங்க நோக்கி பார்க்க போறீங்க. வெக்கப்பட்டு போக மாட்டீங்க, தப்பிச்சிடுவீங்க. எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க தப்பிச்சிடுவீங்க. தேவன் உங்களை காப்பாற்றி விட போறாரு. சரிங்களாங்க? நீங்க உங்கள் முகங்கள் அவரை பார்க்க பார்க்க பிரகாசிக்கும். ஐயோ, வெக்கப்பட்டு சொங்கி போகாது, நம்ம முகங்கள் அப்படியே பிரகாசிக்கும். எக்கச்சக்க மகிழ்ச்சி உங்களுடைய முகத்துல இருக்கும். இவங்க முன்னாடி எப்படி நடக்க போறேன், அவங்க முன்னாடி எப்படி நடக்க போறேன் அப்பெல்லாம் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காதீங்க. நீங்க தலைகுனிவு இல்லாம நல்லா நிமிர்ந்து நடந்து போவீங்க. தேவன் உங்களை காப்பாற்றுவார், தப்பிக்க வைப்பார். சரிங்களா? மோசே மோசேக்கு எதிராக பார்வோன் ராஜா ஒரு தடவை சாவடிக்க வந்தாரு. அப்போ மோசே தனியாளு, தப்பிச்சு ஓடி போயிட்டான். பார்வோன் ராஜாவால மோசேவை பிடிக்க முடியல. அடுத்த தடவை மோசேவும் அவன் மோசே தலைவனா இருக்கிறான், அந்த மக்கள் எல்லாம் வழி நடத்திட்டு போகும்போது திரும்பவும் அதே பார்வோன் ராஜா வந்து நிக்கிறார் சாவடிக்கிறதுக்காக. மோசேயையும் அந்த அடிமைகளையும் எதிராக வந்து நிக்கிறாரு. எப்படிங்க தப்பிக்க முடியும்? வனாந்திரமா இருக்கு அந்த இடம், எப்படி இருக்கும்ல? நாலா பக்கமும் சுத்தி வளைச்சு கூட்டிட்டு போயிடலாம், நம்ம நாட்டுக்கே அடிமைகளை கூட்டிட்டு போயிடலான்னு பார்வோனுடைய திட்டம். அதான் அவங்க திட்டமா இருந்துச்சு. நாலா பக்கமும் பாதுகாப்பு இல்லை இஸ்ரவேல் அடிமைகளுக்கும் அந்த மோசேக்கும். தேவன் காப்பாத்தினாரு. டக்குன்னு என்ன பண்ணாரு? பனிக்கட்டி பாறைகளை வச்சு வலது இடது பக்கம் மதில எழுப்பிட்டாரு. நீங்க பாருங்க, யாத்திராகமம் 14:29. இஸ்ரவேல் புத்திரரோ சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையின் வழியாய் நடந்து போனார்கள். அவர்கள் வலது புறத்திலும் அவர்கள் இடது புறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. அந்த தண்ணி, செங்கடல் தண்ணி ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. இந்த சைடு வலது பக்கம், அப்புறம் இடது பக்கம், ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் மதில் மாதிரி நிக்குது, ஒரு காம்பவுண்ட் வால் மாதிரி நிக்குது. நாலா பக்கத்துல அவங்கள வந்து ரெண்டு பக்கமும் மதில் சுவர் எழுப்பிட்டாரா, பின்னாடி பக்கம் என்ன பண்ணாருன்னா இருட்டான கரு மேகங்கள் வச்சு அடைச்சிட்டாரு. கருப்பான மேகங்களை வச்சு இந்த மக்களுக்கு பின்னாடி கருப்பான மேகங்களை வச்சு அடைச்சிட்டு அவர் பின்னாடி நடந்தார். கர்த்தருடைய தேவதூதனானவர் பின்னாடி நடந்தார். நல்லா இருக்குல்ல, எப்படி காப்பாத்தினார் பாருங்க. நாலா பக்கமும் பாதுகாப்பு இல்லாம நின்றுட்டு இருக்கும் போது தேவன் டக்கு டக்கு டக்குன்னு ரெண்டு மதில் சுவர் கட்டி பின்னாடி எல்லா மேகத்தையும் வச்சு அடைச்சி காப்பாத்திட்டார். தப்பிச்சிட்டாங்க. ஆனால் எகிப்து படை தான் மாட்டிக்கிச்சு, ஒருத்தர் கூட தப்பிக்கலையாம். நீங்க யாத்திராகமம் 14:28 படிச்சு பாருங்களேன். அவர்களில் ஒருவனாகிலும் தப்பவில்லை. பாவம்ல, ஒருத்தர் கூட தப்பிக்கலையாம். என்ன பண்ணாரு அவர்? என்ன பண்ணாரு? யாத்திராகமம் 14:25 ரதங்கள்ல உருளைகளை கலத்தி விட்டாரு. ரதங்கள்ல உள்ள வீலெல்லாம் கலத்தி விட்டுட்டாரு. அப்ப எப்படிங்க அந்த ரதம் மூவ் ஆகும்? அப்படிதான் தேவன் வந்து உங்களுடைய பிரச்சனைகளினுடைய உருளை, உங்க பிரச்சனை, உங்க வியாதியோடைய வீலெல்லாம் இன்னைக்கு கலத்தி விடுறாரு. இனிமே அவ்வளோ ஸ்பீடாலாம் எதுவுமே மூவே ஆகாதுங்க. உங்க பிரச்சனை ஐயோ ஸ்பீடா போகுதுங்க, ஆஹா பயங்கர டெட் ஸ்லோவா ஆக போகுது, எல்லாமே குறைஞ்சிடும், அதோடைய வேகம் அப்படியே குறைஞ்சிடும். தேவன் அப்படியே அடுக்கி வச்சிருவாரு, தப்பிச்சிடுவீங்க. சரிங்களா? நம்ம தேவன் எப்பேற்பட்ட தேவன், தப்பிக்க வச்சிருவாரு. மோசேவும் அந்த மக்களும் தப்பிச்சிட்டாங்க. காரணம் யாரு? தேவன் தான். உங்களையும் தப்பிக்க வைப்பாரு. ஆனா ஒண்ணு பண்ணணும், தனியா உட்காந்து தேவனையே பாருங்க, அவர்கிட்ட பேசுங்க. உங்க பிரச்சனை எப்படி இருக்குன்னு ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி பேசுங்களேன், கண்டிப்பா இன்னைக்கு தப்பிச்சிடுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க சாமி, இரக்கம் காட்டுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்க வெக்கப்பட்டு போக மாட்டாங்க, தலைகுனிவு வராது, எல்லா இடத்துல இருந்து தப்பிக்கிறாங்க. கெட்ட பேரெல்லாம் தொடிக்கிறீங்க. உங்க பிள்ளைங்க பட்ட அசிங்கமான உங்க பிள்ளைங்க மேல போட்ட பழிகள் எல்லாம் அது வந்து சரியாகுது, தப்பிச்சு வந்துருவாங்க. நன்றி அப்பா.
எப்படியாவது நீங்க தப்பிக்க வச்சிருவீங்க உங்க பிள்ளைங்களை. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக சாமி, உமக்கு நன்றி பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும், மரண படுக்கைகளும் சரியாகுவதாக. பா, ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரை எழுதி வைங்கப்பா. அந்த புக்கில் பேர் இல்லைன்னா நரகத்துல பிடிச்சி நீங்களே தள்ளிடுவீங்களாமே பா. அப்படிலாம் அங்கெல்லாம் அனுப்பாதீங்கப்பா, பரலோகத்துக்கு அனுப்புங்க. எங்க பாவங்களை பூமியில கழுவி, உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. நாங்க சந்தோஷமா பரலோகத்துக்கு வரதா விரும்புறோம். எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அப்ப அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு மத்திய வானத்துல உங்களை பார்க்க வருவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது பா. நன்றி ராஜா. பரிசுத்தமா வச்சுக்கோங்கப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு நீங்க வருவீங்க. 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க பா. இங்கே தங்குவீங்க, ஒரு ஓனராக வருவீங்க பா. அந்த பொற்காலத்தை நாங்க பார்க்க விரும்புகிறோம். அந்த ஆட்சியை நாங்க பார்க்க விரும்புகிறோம். சாமி உமக்கு நன்றி. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.